Hi friends, அனைவருக்கும் வணக்கம். இது Pavithra Collectionsல நம்ம நெக்ஸ்ட் பார்க்க போகிறது வீடியோ பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு முகப்பு செயின் கலெக்ஷன் தான் பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து லைக், கமெண்ட், ஷேர் பண்ணிக்கோங்க. என்னுடைய சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து இந்த வீடியோவில் நான் போஸ்ட் பண்ண போகிறேன். நிறைய யூனிக்கான ஒரு டிசைன் வந்து முகப்பு கொடுத்துருக்கேன். அண்ட் then வந்து செயின்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாக்ஸின் பேட்டர்னில் வந்து உங்களுக்கு செயின் வந்துடும். அண்ட் then வந்து இந்த அருணாக்கொடி மாடலில் உங்களுக்கு செயின் வந்துடும். நிறைய பேட்டர்ன்ஸ் வந்து நிறைய அவைலபிள்ஸ் இருக்குது. ஸோ ரீஸ்டாக் பண்ணியிருக்கேன். ஸோ நிறைய பேர் வந்து முகப்பு செயின் போடுங்க கலெக்ஷன்ஸ் அப்படின்னு கேட்டிருந்தீங்க. ஸோ அதுக்காகவே நான் வந்து ரீஸ்டாக் பண்ணி இப்போது வீடியோ போடுறேன், சரிங்களா? அதனால நீங்கள் ஃபுல்லாக பாருங்கள், வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாட்ஸ்அப் பண்ணுங்கள், அண்ட் then கால் கூட பண்ணிக்கலாம். ஸோ வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா 8668024692 அந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ நிறைய யூனிக் டிசைன் எல்லாமே யூனிக் யூனிக் டிசைன்ஸ் தான் முகப்பு கொடுத்துருக்கேன். தென் வந்து செயின் வந்து உங்களுக்கு எல்லாமே பாக்ஸிங் பேட்டர்னில் வந்து செயின் வந்துடும். பட் முகப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மாடர்ன் வந்து நிறைய நிறைய பேட்டர்ன்ஸ்லாம் நிறைய இருக்குது. ஸோ நம்ம ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து என்னுடைய சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, சரிங்களா? ஸோ கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள், நான் ஒன் பை ஒன்னாக காமிக்கிறேன். ஸோ நம்ம ஃபஸ்ட்டாக பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான பாக்ஸிங் பேட்டர்னில் வந்து உங்களுக்கு அருணாக்கொடி செயின் வந்துடும். அருணாக்கொடி மாடலில் உங்களுக்கு செயின் வந்துட்டு 3 பால்ஸ் வச்சு உங்களுக்கு முகப்பு வந்துடும். ஸோ யூனிக்கான டிசைன் தான், லைட் வெயிட்டாக இருக்குது. ஸோ ஈஸியாக நீங்கள் டெய்லி வேர் கூட பண்ணிக்கலாம். சூப்பராக இருக்குது, டிசைன் வந்து ரொம்ப நல்லாயிருக்கு. ஸோ இதோடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜஸ்ட் 330 ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான் வரும். ஜஸ்ட் 330 ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான் வரும். இந்த பாலில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சின்ன டாட் மாதிரி வச்சு கொடுத்துருக்காங்க, சரிங்களா? இந்த மாதிரி உங்களுக்கு வந்து டேர்னிங் வரும். இது வந்து உங்களுக்கு பால் பார்த்தீங்கன்னா சின்ன ஒரு குட்டி குட்டி பால்ஸ், குட்டி குட்டி பாயிண்ட்ஸ் மாதிரி வச்சு உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ரொம்ப சூப்பராக இருக்குது. இது செயின் பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த அருணாக்கொடி டைப்பில் வந்து உங்களுக்கு செயின் வந்துடும். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 24 இன்ச்சஸில் வந்து செயின் வந்துடும். இதோடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 330 ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும் தான் வரும். ஸோ 330 ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும் தான் வரும். ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. சிங்கிள் பீசஸ் மட்டும் தான் அவைலபிள் இருக்குது. ஸோ வேணும்னா ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. ஸோ நம்ம நெக்ஸ்ட்டு பார்க்குறது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அருணாக்கொடி மாடலில் வந்து உங்களுக்கு செயின் பேட்டர்ன் வந்து கொடுத்துருக்கேன். அண்ட் then வந்து 24 இன்ச்சஸில் செயின் வந்துடும். அண்ட் then pattern வந்து முகப்பு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஹார்டின் மாடலில் வந்து ரூபி, ஒயிட்டு, க்ரீன் எல்லாமே மிக்சிங் பேட்டர்னாக இருக்குது. ஸோ சூப்பராக இருக்குது. பேக் சைட் வந்து இந்த மாதிரியான ஃபினிஷிங்கில் உங்களுக்கு வந்துடும். ஸோ சூப்பராக இருக்குது, முகப்பு ரொம்ப நல்லாயிருக்கு. ஸோ வேணும்னு நினச்சிங்கன்னா ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. இதோடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜஸ்ட் 330 ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும் தான் வரும். ஸோ நான் ரீசனபிள் ப்ரைஸாக தான் கொடுத்துட்ருக்கேன். உங்களுக்கே தெரியும், நிறைய பேர் எனக்கு என்கொயரிஸ் கொடுக்குறீங்க, ரொம்ப ரீசனபிள் ப்ரைஸாக கொடுக்குறீங்க மேம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்ப thanks.
சரிங்களா? ஸோ வேணும்னு நினச்சிங்கன்னா ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட் 330 ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான். ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு ஃபினிஷிங் வரும். ஜஸ்ட் 330 ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான். இதோட இன்ச்சஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 24 இன்ச்சஸில் வந்து உங்களுக்கு செயின் வந்துடும். சரிங்களா? ஸோ வேணும்னு நினச்சிங்கன்னா ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. வாட்ஸ்அப் நம்பர் 8668024692 அந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ நம்ம நெக்ஸ்ட்டு பார்க்குறது பார்த்தீங்கன்னா சூப்பரான முகப்பு செயின் வந்து பார்க்குறோம். அதுக்கப்புறம் இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செயின் வந்து உங்களுக்கு அருணாக்கொடி மாடலில் வந்து செயின் வந்துடும். 24 இன்ச்சஸில் செயின் வந்துடும். அண்ட் then pattern பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சூப்பரான ஒரு க்ரீன் கலர் பேட்டர்னில் வந்து கெம்பு ஸ்டோன் வச்சு உங்களுக்கு கொடுத்துருக்கேன். ரொம்ப சூப்பராக இருக்குது, பார்த்தீங்கனாலே தெரியும். ஸோ ஃபுல்லாக பாருங்கள் வீடியோ. இதுக்கு பேக் சைட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரியான ஃபினிஷிங்கில் வந்துடும். ஸோ கோல்டு கூட தோற்று போயிடும், அந்த மாதிரியான ஒரு ஃபினிஷிங்கில் இருக்குது. ஸோ டெய்லி வேர் பண்ணிக்கலாம். அண்ட் then function வேர்க்கு கூட பண்ணிக்கலாம். ஸோ நீங்கள் யூஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். ஸோ சூப்பரான ஒரு பேட்டர்னில் வந்து சூப்பரான ஒரு செயின் பேட்டர்ன் வந்து கொடுத்துருக்கேன். ரொம்ப சூப்பராக இருக்குது. 24 இன்ச்சஸ் வந்து உங்களுக்கு வந்துடும். இதோடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 330 ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும் தான் வரும். ஜஸ்ட் 330 ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும் தான் வரும். ஸோ வேணும்னு நினச்சிங்கன்னா ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே ரீசனபிள் ப்ரைஸாக தான் நான் கொடுத்துட்ருக்கேன், உங்களுக்கே தெரியும். ஸோ இதோடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 330 ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான் வரும். சரிங்களா? ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. ஸோ நம்ம நெக்ஸ்ட்டு பார்க்குறது பார்த்தீங்கன்னா ஒரு பாக்ஸிங் பேட்டர்னில் வந்து செயின் வந்துடும். கோல்டன் பேட்டர்னில் இந்த மாதிரி செயின் வந்துடும் உங்களுக்கு. அப்படியே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முகப்பு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சின்ன அந்த தாலியிலலாம் கோத்துப்பாங்க பார்த்தீங்கன்னா, அந்த தாலி இது சொல்லுவாங்க, அது எனக்கு சொல்ல தெரியல. அந்த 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 மாதிரி பேட்டர்னில் வந்து உங்களுக்கு பால்ஸ் வந்துடும், சின்ன பால்ஸு. ஓகேங்களா? வந்துட்டு உங்களுக்கு வந்து பேட்டர்ன் வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஃபினிஷிங்கில் பாக்ஸிங் பேட்டர்னில் வந்து உங்களுக்கு செயின் வந்துடும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜஸ்ட் 350 ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான் வரும். ஜஸ்ட் 350 ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான் வரும். ஸோ வேணும்னு நினச்சிங்கன்னா ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. இது ரொம்ப சூப்பரான ஒரு ஃபினிஷிங்கில் வந்து உங்களுக்கு செயின் வந்துடும். அண்ட் then வந்து முகப்புமே ரொம்ப சூப்பரான ஒரு ஃபினிஷிங்கில் சூப்பரான ஒரு கலெக்ஷன் நான் போடுறேன். ஸோ வேணும்னு நினச்சிங்கன்னா ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு எந்த பேட்டர்னில் வேணுமோ அதை வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எனக்கு வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. அண்ட் then நீங்கள் கால் கூட பண்ணிக்கலாம். சரிங்களா? இதோடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 350 ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான். ஸோ நம்ம நெக்ஸ்ட் பார்க்குறது பார்த்தீங்கன்னா சூப்பரான ஏடி ஸ்டோன் வச்சு உங்களுக்கு முகப்பு வந்து கொடுத்துருக்கேன். எஸ் பேட்டர்னில் வந்து உங்களுக்கு முகப்பு வந்துடும். And then ruby with green வந்து உங்களுக்கு வந்து இந்த மாதிரி சைடில் வந்து உங்களுக்கு வந்துடும் பேட்டர்னு. ஸோ பேக் சைடு வந்து இந்த மாதிரி ஃபினிஷிங்கில் உங்களுக்கு சூப்பராக ஒரு லுக், கோல்டு லுக்கில் இருக்குது. அண்ட் then வந்து இந்த மாதிரியான ஒரு ஃபினிஷிங்கில் வந்து ஹார்டின், அதுவும் ஹார்டின் வச்சு உங்களுக்கு எஸ் மாதிரி ஒரு ஃப்ளவர் டைப்பும் இருக்குது, ஹார்டின் பேட்டர்னும் இருக்குது. அதே மாதிரி லீஃப் பேட்டர்னும் இருக்கிற மாதிரி இருக்குது. ரொம்ப சூப்பராக இருக்குது, ஃபினிஷிங் சூப்பராக இருக்குது. அண்ட் then chain பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரியான இந்த செயின் சொல்லுவாங்க இல்லையா, எஸ் இந்த ரோப்பு மாதிரி அந்த ரோப் பேட்டர்னில் உங்களுக்கு செயின் வந்துடும். சரிங்களா? இது வந்து 24 இன்ச்சஸ் தான். எல்லாத்துக்குமே, எல்லா முகப்பு செயினுக்குமே 24 இன்ச்சஸ் தான். நீங்கள் அதை வந்து அப்சர்வ் பண்ணிக்க வேண்டாம்.
இதோடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 350 ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும் தான் வரும். ஜஸ்ட் 350 ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும் தான் வரும். ஸோ ரொம்ப சூப்பராக இருக்குது. டெய்லி வேர் பண்ணிக்கலாம், ஃபங்க்ஷன் வேர் பண்ணிக்கலாம், ஆஃபீஸ் வேர் அந்த மாதிரி இருக்கவங்க நிறைய யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ சூப்பரான ஒரு ஃபினிஷிங்கில் சூப்பரான ஒரு கலெக்ஷன் தான். ஸோ வேணும்னு நினச்சிங்கன்னா ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட் 350 ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான். ஸோ வாட்ஸ்அப் நம்பர் 8668024692 அந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ நம்ம நெக்ஸ்ட்டு பார்க்குறது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த முகப்பு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சூப்பரான ஃப்ளவர் மாடலில் உங்களுக்கு லீஃப் பேட்டர்ன்லாம் வந்திருக்கு. தெரியுதுங்களா உங்களுக்கு? லீஃப் ஒரு சின்ன வந்து ஃப்ளவர் மாடல் கொடுத்து அதுக்கு கீழே வந்து ஒரு லீஃப் பேட்டர்ன் வந்து ஒரு லீஃப் கொடுத்து சூப்பராக இருக்குது பாருங்கள். பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருக்குது. இதோடைய செயின் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி அரணாக்குடி செயின் தாங்க. சரிங்களா? அருணாக்குடி செயின் தான். ரொம்ப மெலிஸ்லாம் இல்லை, ரொம்ப திக்னஸாகவும் இல்லை, ரொம்ப திட்டமான சைஸில் இருக்குது. ஸோ இது பேக் சைடு வந்து இந்த மாதிரி ஒன்று ஃபினிஷிங்கில் கோல்டு ஃபினிஷிங்கில் இருக்கும். அண்ட் then சூப்பராக இருக்குது. 24 இன்ச்சஸ் தாங்க. ரொம்ப நல்லாயிருக்கு, பார்த்தாலே தெரியும். ஸோ இதோடைய ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா 350 ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும் தான் வரும். ஜஸ்ட் 350 ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும் தான் வரும். ஸோ வேணும்னு நினச்சிங்கன்னா ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே சிங்கிள் சிங்கிள் பீசஸ் மட்டும் தான் இருக்குது அவைலபிள். ஸோ வேணும்னு நினச்சிங்கன்னா ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து முகப்பு வந்து எல்லாமே வந்து சூப்பர் கலெக்ஷன் கொடுத்துருக்காங்க. இதோடைய ப்ரைஸ் எல்லா ஈச் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜஸ்ட் 380 ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான் வரும். ஸோ வேணும்னு நினச்சிங்கன்னா ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. இதில் இருக்க பேட்டர்ன்ஸ் வந்து நான் ஒன் பை ஒன்னாக வந்து உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ பாருங்கள், மிஸ் பண்ணாமல் பாருங்கள். ஃபஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாக்ஸிங் பேட்டர்னில் உங்களுக்கு வந்து இந்த மாதிரி சர்க்கிள் டைப்பில் வந்து உங்களுக்கு ruby with green, sorry ruby with white வந்து கொடுத்துருக்காங்க. Ruby with white, ruby with white அந்த மாதிரி 3 பேட்டர்ன்ஸ் வந்து வந்துடும். அப்புறம் வந்து நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல் ஒயிட்டில் வந்து இந்த மாதிரி பாக்ஸிங் பேட்டர்னில் வந்து உங்களுக்கு வந்துடும். ஃபுல் ஒயிட்டில் இந்த மாதிரி சர்க்கிள் சர்க்கிளாக வந்துடும். சரிங்களா? பாக்ஸிங் பேட்டர்ன்லாம் வந்துடும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சின்ன பால்ஸ் வச்சு உங்களுக்கு லக்ஷ்மி வந்து உட்காந்துருக்க மாதிரி இருக்குது. அண்ட் then வந்து பால்ஸ் இருக்குது. சரிங்களா? அந்த மாதிரி உங்களுக்கு திரும்பும். சரிங்களா? பால்ஸ் பேட்டர்ன் வந்து இந்த மாதிரி ஃபுல் க்ளோஸ் வந்துடும். இந்த மாதிரி வரும் உங்களுக்கு. தேர்டு ஃபோர்த்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரூபி ஒயிட் ரூபி அந்த மாதிரி மிக்சிங்காக வரும். ரூபி ஒயிட்டு ரூபி அந்த மாதிரி பேட்டர்னில் உங்களுக்கு இந்த மாதிரி ஸ்ப்ரிங் டைப்பில் கொடுத்துருக்காங்க. பாக்ஸ் இந்த செயின் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாக்ஸிங் பேட்டர்னில் வந்து செயின் வந்துடும். அண்ட் then வந்து ஃபிஃப்த்தாக பார்க்குறது பார்த்தீங்கன்னா ruby green white, ruby green white அந்த மாதிரி மிக்சிங் ஃப்ராக்ஷனாக அந்த மாதிரி மிக்சிங்காக வருது. சரிங்களா? ஸோ இதோடைய பாக்ஸ் பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செயின் வந்துடும். அண்ட் then எல்லாத்துக்குமே 24 இன்ச்சஸ் தான் வரும். இது வந்து மிக்சிங் வரும். சரிங்களா? அப்புறம் சிக்ஸ்த்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சின்ன பால் வச்சு ஸ்ப்ரிங் டைப்பில் ரூபி க்ரீன் ரூபி க்ரீன் அந்த மாதிரி மிக்சிங்காக வரும். நான் காமிக்கிறது பாருங்கள், ரூபி க்ரீன் ரூபி க்ரீன் அந்த மாதிரி வரும். அண்ட் then வந்து பால் வந்து இந்த மாதிரி வரும். சரிங்களா? அப்புறம் செவன்த்து பார்த்தீங்கன்னா செவன்த் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி பால் டைப்பில் உங்களுக்கு ஒயிட்டு ரூபி ஒயிட்டு ரூபி அந்த மாதிரி ஸ்ப்ரிங் மாடலில் உங்களுக்கு பாக்ஸிங் பேட்டர்னில் செயின் வந்துடும். அண்ட் then லாஸ்ட்டாக பார்க்குறது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி பாலில் ரூபி ஒயிட் வந்து உங்களுக்கு ஒரு பீகாக் வந்து சூப்பராக அப்படி அந்த தோகை வந்து பார்க்குற மாதிரி ஒரு கட்டிங்கில் வந்து உங்களுக்கு சூப்பராக கொடுத்துருக்காங்க. அண்ட் then வந்து பால் வச்சு உங்களுக்கு இந்த பேட்டர்னில் உங்களுக்கு முகப்பு வந்துடும். அண்ட் then வந்து இந்த மாதிரி ஃபினிஷிங்கில் எல்லாத்துக்குமே வரும். சரிங்களா? இது வந்து எல்லாமே ஈச் ப்ரைஸு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜஸ்ட் 380 ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான் வரும். ஒன்று முகப்பு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு முகப்புடைய ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா 380 ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான் வரும். சரிங்களா? எல்லாமே சூப்பர் பேட்டர்னில் வந்து நான் கொடுத்துருக்கேன். ஸோ எது வேணுமோ நீங்கள் ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. அண்ட் then வந்து நீங்கள் இதில் மார்க் பண்ணி எனக்கு வந்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்கள். சரிங்களா? ஸோ நம்ம நெக்ஸ்ட்டு பார்க்கலாம். ஸோ நம்ம நெக்ஸ்ட்டு பார்க்குறது பார்த்தீங்கன்னா சூப்பரான பால் பேட்டர்ன் 3 பால்ஸ் வச்சு white with ruby white with ruby white with ruby அந்த மாதிரி உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. அண்ட் then வந்து செயின் வந்து உங்களுக்கு பாக்ஸிங் பேட்டர்னில் செயின் வந்துடும். சரிங்களா? இதோடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 420 ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான் வரும். ஜஸ்ட் 420 ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான் வரும். இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 24 இன்ச்சஸில் செயின் வந்துடும். அண்ட் then சூப்பரான ஒரு ஃபினிஷிங்கில் கொடுத்துருக்கேன். ஸோ வேணும்னு நினச்சிங்கன்னா ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. 420 ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான். ஸோ நம்ம லாஸ்ட்டாக பார்க்குறது பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு ஃபினிஷிங்கில் க்ரீன் பேட்டர்னில் உங்களுக்கு ஹாட்டின் பேட்டர்ன் வச்சு க்ரீன் ரோல் மாதிரி கொடுத்துருக்காங்க. அண்ட் then இந்த மாதிரி ஃபினிஷிங் பேக் சைட் வந்து ரூபியும் இருக்குது க்ரீனும் இருக்குது. பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த பால்ஸ் மட்டும்தான் உங்களுக்கு க்ரீன் வந்திருக்கும். பட் இந்த ஹார்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பேட்டர்னில் வந்து ஹார்ட் வந்து பார்த்தீங்கன்னா க்ரீனும் இருக்குது. இந்த சைடு பார்த்தீங்கன்னா டபுள் சைடு முகப்பு. இது வந்து டபுள் சைடு முகப்பு. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரூபி இந்த சைடு வரும். அண்ட் then இந்த சைடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு க்ரீன் வரும். 2 in 1 நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். எப்படி வேணாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். சரிங்களா? க்ரீன் சாரீ கட்டும் போது க்ரீன் முகப்பு மாதிரி போட்டுக்கலாம். ஸோ இல்லை ரூபி ரெட் சாரீ கட்டும் போது இந்த மாதிரியான நீங்கள் போட்டுட்டு யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ நம்மளுடைய டிசிஷன் தான். ஸோ இதோடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 480 ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான் வரும். வந்து சிங்கிள் சிங்கிள் பீசஸ் மட்டும் தான் அவைலபிள் இருக்குது. ஸோ வேணும்னு நினச்சிங்கன்னா ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட் 480 ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான் வரும். சரிங்களா? வாட்ஸ்அப் நம்பர் 8668024692 அந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இன்னைக்கோட கிவ் அவே கிஃப்ட் வந்து நான் என்னென்னு காமிக்க போகிறேன். ஸோ கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க ப்ளீஸ்.
ஸோ இன்னைக்கோட கிவ் அவே கிஃப்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முகப்பு செயின் தான் நான் கொடுக்க போகிறேன். இது வந்து உங்களுக்கு ரோப், இந்த தாலி கொடி, தாலி சரடு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி பேட்டர்னில் உங்களுக்கு செயின் அண்டு பால்ஸ் வச்ச முகப்பு. சரிங்களா? இந்த வீடியோ வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என்னுடைய சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ வந்து லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் நம்பர் மென்ஷன் பண்ணுங்கள். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க, அந்த பாக்ஸில் வந்து நீங்கள் போடுங்க. ஸோ இந்த வீடியோட வின்னர் கூட நீங்கள் கூட இருக்கலாம். ஸோ நீங்கள் வின் பண்ணி இந்த முகப்பு செயினை வந்து வின் பண்ணுங்க. ஸோ நீங்கள் இருக்கலாம், யாருன்னு தெரியல. ஸோ அது நம்ம லாஸ்ட்டாக பார்க்கலாம். ஸோ இதுக்கு முன்னாடி நான் கிவ் அவே கிஃப்ட் வந்து சொல்லியிருப்பேன். அதெல்லாம் வந்து லாஸ்ட்டாக நான் வந்து உங்களுக்கு எல்லாமே எல்லா வீடியோஸில் போட்ட கிவ் அவே கிஃப்ட் வந்து நான் உங்களுக்கு மென்ஷன் கண்டிப்பாக பண்ணுவேன். அதுக்கு இப்போ எனக்கு டைம் இல்லை, ஏன்னா 2 இயர்ஸ் பேபி இருக்குது, உங்களுக்கே தெரியும். நான் எல்லா வீடியோவிலும் வந்து உங்களுக்கு சொல்லியிருக்கேன். சரிங்களா? கொஞ்சம் வெயிட் பண்ணி வாங்கிக்கோங்க. சரிங்களா? So like, comment and share பண்ணிக்கோங்க. என்னோடய சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என்னுடைய சேனல் வந்து பிடிச்சிருந்தா எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. ஓகேங்களா? So thank you for வாட்சிங். Thank you so much. Thank you for Pavithra collection. Thank you.